இந்த ஷால் வந்து எனக்கு ரொம்ப பொக்கிஷம். ஏன் பொக்கிஷம் அப்படின்னா, டெல்லியில் நடந்த மாநாட்டில் ஷான், ஜஸ்டிஸ் ஷான் அவங்க வந்து 87 வயது அப்போது அவங்க வந்து வீர பெண்மணி அப்படின்னு சொல்லிட்டு சிங்கத்தமிழச்சி அப்படின்ற ஒரு பேரையும் கொடுத்தாரு. அவர் எனக்கு அன்பாக அவருக்கு போட்ட அந்த ஷாலை எனக்கு போட்டாங்க. இந்த பொக்கிஷத்தை வந்து எனக்கு பிரியமான என் தம்பி காரை பாலன் அவங்களுக்கு கொடுக்கறதுல நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். இது கண்டிப்பாக இந்த பொக்கிஷங்கிறது பணம் அப்படின்ற ஒரு விஷயம் கிடையாது. ஷான்கிற ஜஸ்டிஸ் ஐயா வந்து ரொம்ப நேர்மையானவங்க. அவங்க ரொம்ப, அதாவது வசதிங்கிறத தாண்டி பணத்துக்கு ஆசைப்படாமல் நீதிக்காக அவங்க போராடினவங்க. உண்மையாகவே நீதிக்காகவே வாழ்ந்து சென்றவங்க. இப்போ அவர் இல்லை. எனவே இந்த பொக்கிஷத்தை என் தம்பிக்கிட்ட கொடுக்கறது நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்த்துக்கள் தம்பி. நான் இதை ஐயாவுடைய நினைவாகவும் இதை அவருடைய அன்பு நினைவாக கண்டிப்பாக நீங்கள் சமூக பணியில் நல்ல நிறைய நன்மைகள் செய்யணும் அப்படின்னு வாழ்த்தி நான் இதை சந்தோஷமாக மனமகிழ்ச்சியோடு நான் போத்துறேன்.
ரொம்ப நன்றி அக்கா.
Thank you.
வாழ்க்கையில் எனக்கு கிடைக்க பெரிய பொக்கிஷமே டாக்டர் சிங்க தமிழச்சிக்கா மாதிரி ஒரு நல்ல சகோதரி என் வாழ்க்கையில் கிடைச்ச பெரிய பொக்கிஷம். அந்த பொக்கிஷம் தான் இன்றைக்கி இந்த அளவுக்கு உயரத்துக்கு கொண்டு வந்திருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம். முதல் முறை அக்காவை பார்த்துருக்க இந்த வாய்ப்பு கிடைச்ச இறைவனுக்கு தான் ரொம்ப நன்றி. இது ஒரு நட்பு வந்து இது எப்படி இந்த பிளாட்ஃபார்ம் உருவானது அப்படிங்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு நேர்மை, ஒரு உண்மை, மக்களுக்காக ஒரு வேளை உயிரை விடணும் அப்படின்னு நினச்சா கூட நாங்கள் விடுறதுக்கு தயாராக இருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மனப்பான்மை அக்காட்ட இருக்குது. அது என்கிட்டையும் கொஞ்சம் பரவிட்டு. அக்கா ஜஸ்டிஸ் ஐயா பற்றி சொன்னாங்க. நிச்சயமாக அவங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு தாகம் இருந்திருக்கலாம். அதே போல் இன்றைக்கு அக்கா என் மேலே போட்டிருக்கப்பட்டிருக்க அந்த சால்வை வந்து உண்மையாகவே ஒரு நீதியின் சால்வை தான். ஒரு உண்மையான மனிதர்கிட்ட இருந்து எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அவருடைய ஆத்மா ஒரு வேளை பார்த்துட்டு இருந்தால் கூட சந்தோஷப்படும். பல சூழ்நிலைகளை கடந்து வந்து ஒரு நேர்மையான பாதையில் நாங்கள் பயணிக்கணும் அப்படின்னு சொல்லி பாடுபட்டுட்ருக்கோம். அதில் ஏற்றத்தாழ்வு அப்படின்லாம் இல்லை. அக்கா கூட பயணிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நன்றி. எங்களோடு கூட இணைந்திருங்க. செயல்பாடுகள் எல்லாமே நாங்கள் எது செஞ்சாலும் சரி, மக்களுடைய பணிக்கு எந்த விதத்துலையுமே களங்கம் வராமல் பணத்துக்காகவோ பதவியினுடைய பேராசைக்காகவோ ஒருபோதும் நாங்கள் நிற்கிறவர்கள் அல்ல. அது அக்காவுடைய பெரிய கற்றுக் கொடுத்த ஒரு பெரிய பாடம். பதவி அக்கா சொல்லுவாங்க, பதவி காலுக்கு தூசிக்கு சமம் தம்பி, மக்களுக்காகத்தான் நம்ம வாழணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னுடைய உள்ளான மனசுக்குள்ளே இது வரைக்கும் உயிர் ஓட்டமாக இருந்துகிட்டு இருக்கு. ரொம்ப நன்றி அக்கா. இந்த
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.